أهلا رمضان رمضان قد جئتنا بالغفران والرحمة والإحسان. أهلا رمضان أهلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது மன்பஉஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
رمضان يا خير الشهور، فيك المحبة بلا شرور، فيك السلام، فيك الضياء، رمضان يا خير الشهور.
இரண்டாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹஸ்னா அப்துல் வாஹித் மற்றும் அம்னா அக்தார்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம்.
குறிப்பிட்ட நாட்களில் தான் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆயினும் அந்நாட்களில் உங்களில் யாராயினும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் அவர் நோன்பு நோற்க வேண்டியதில்லை. அதை ரமதான் அல்லாத மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுவிடவும். நோன்பு நோற்க கஷ்டப்படுபவர்கள் அதற்கு பரிகாரமாக ஒரு ஏழைக்கு உணவளிப்பது கடமையாகும். எவரேனும் நன்மையை நாடி பரிகாரத்துக்குரிய அளவை விட அதிகமாக தானம் செய்தால் அது அவருக்கே நன்மை. ஆயினும் பரிகாரமாக தானம் கொடுப்பதை விட நோன்பின் நன்மையை நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு நோற்பதே உங்களுக்கு சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வீர்கள்.
فيك السنا فيك الضياء رمضان يا خير الشهور.
அடுத்த நிகழ்ச்சி ரமதான் சிந்தனை வழங்குகிறார் ஜிக்ரா ஹசன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد. அல்லாஹ்வின் அருள்மழை அபரிதமாக சொரிந்து கொண்டிருக்கும் இவ்வழகிய ரமலானில் ரஹ்மத்துடைய நாளில் எம் ரமலான் சிந்தனையை கேட்டுக்கொண்டிருக்கும் இனிய நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மைகள் பூத்து குலுங்கும், நன்மைகளுக்கு பன்மடங்கு கூலி கிடைக்கும், மனித ஆன்மாவை தீமையின் பால் அழைக்கும் ஷைத்தான் விலங்கிடப்படும், அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையிலான உறவு அதிகரித்து காணப்படும் புனித ரமலான் எம்மை வந்தடைந்துள்ளது. இம்மாதத்தில் நன்மை செய்யும் உணர்வுகளுடன் எம்மை வாழ வைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழனைத்தும் அல்ஹம்துலில்லா. ஒரு முஸ்லிமின் உலக நிலைப்பாடு அற்புதமானது. மனிதன் தான் விரும்பியது நடந்தால் அல்லாஹ்வை புகழ்வான், தான் விரும்பாதது நடந்துவிட்டால் அல்லாஹ்வின் சோதனையாக கருதி அவனிடமே இறைஞ்சுவான். அவனின் சோதனைக்கு பின்னரான ரமலான் பற்றிய சிந்தனையை உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். ஈமானிய நெஞ்சங்களே, சமூக நிலைமைகள் சோதனைக்குள் உட்பட்டு இருக்கும் நிலையில் அருளாக வரும் ரமலானை நாம் எவ்வாறு கழிக்க வேண்டும், அதன் உச்ச பயனை அடைவது எப்படி என்பதை ஆராய நாம் கடமைப்பட்டுள்ளோம். நாம் எதிர்நோக்கிய சோதனை எமது பலவீனங்களை உணர்த்தி இருக்கின்றன. இச்சோதனையின் மூலம் பாடங்களை கற்று எம்மை நாம் சீர்திருத்த வேண்டும். இதற்கு சிறந்ததொரு பாசறையாக ரமலான் எம்மை நோக்கி வந்துள்ளது. இவ்ரமலானை நாம் உரிய முறையில் பயன்படுத்தினால் எம்மையும் அது சீர்படுத்தும், வெற்றிகளை நோக்கி அதன் வழிநடாத்தும்.
அதில் முதன்மையானதும் அடிப்படையுமான அம்சம் இறைவனுடனான உறவை பலப்படுத்துவதாகும். எம் சீர்திருத்தத்திற்கான அடிப்படை உள்ளமாகும். அது சீர்கெட்டு இருக்கின்ற நிலையில் சமூக சீர்திருத்தம் என்பது சாத்தியமற்றதாகும். அந்த உள்ளத்தை சீர்படுத்துவதற்கான வழிமுறை உள்ளத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதாகும். எமது வாழ்வில் எல்லா சந்தர்ப்பத்திலும் இன்பம் துன்பம் அனைத்திலும் அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே முழுமையாக சார்ந்திருத்தல் வேண்டும். வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் பாதுகாவலன் என்பதில் ஆழமான நம்பிக்கையை பெற்றிருத்தல் வேண்டும். அல்லாஹ்வின் நாட்டப்படியே அனைத்தும் நடக்கின்றன என்ற உறுதியை பெற்றிருத்தல் வேண்டும். இதனாலே எமக்கு ஏற்படும் சோதனைகள் அற்றுப்போகும். நாம் அல்லாஹ்விடம் எமக்கு ஏற்படும் நலவு கெடுதி அனைத்திலும் நன்மையை நாடுமாறு பிரார்த்தித்தல் வேண்டும். எம் வாழ்நாளில் அனைத்து விவகாரங்களிலும் அல்லாஹ்வை சான்று நின்று எமது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இவ் ரமலான் மாதத்தில் நாம் இரவில் அதிகமாக நின்று வணங்குகின்றோம். அந்த வகையில் தொழுகையின் மூலம் உணர்வு பெற்று ரமலானுக்கு பிந்திய காலப்பகுதியிலும் இறை உணர்வோடு வாழ முயற்சித்தல் வேண்டும். அதிகமாக திக்ரிலும் இஸ்திக்ஃபாரிலும் ஈடுபட வேண்டும். எமது நடத்தைகள் சீர்பெற வேண்டுமானால் நாம் மார்க்கத்தின் பக்கமும் போதனைகள் பக்கமும் மீள வேண்டும். இவ் ரமலானின் நோக்கமாகிறது லஅல்லக்கும் தத்தகூன், அதாவது தக்குவாவை வளர்ப்பதாகும். இதை நாம் உயிரோட்டமில்லாத வெறும் அமலுக்குரிய மாதமாக கருதாமல் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கான மாதமாக கருத வேண்டும். அந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் ரமலான் கால அமல்களில் ஈடுபட்டு இறை அருள்களுக்கு உரியவர்களாக எம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த பெற்றார் பிள்ளைகளே, எனவே நாம் பகல் முழுவதும் நோன்பிருந்து இரவில் நின்று வணங்கி மனிதர்கள் எல்லாம் துயிலும் வேளையில் தொழுது எமது சோதனைகளின் போது பொறுமையாக இருந்து ரமலானிற்கு பிந்திய அமல்களை தொடராக செய்ய வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாய் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدا فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும். வழங்குகிறார் ருமைஸா ரமீஸ்.
يا حلا.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم اغفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எஜமானே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் பரகசியமாகவும் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்கள் கண்ணியமான பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபர்களை சுவனத்து பூஞ்சோலையாக ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய எங்களுடைய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களில் மரணித்தவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பங்களை பொருந்திக் கொள்வாயாக. குறிப்பாக ஃபாத்திமா சஹாராவை மன்னிப்பாயாக. அன்னாரை நீ பொருந்திக் கொள்வாயாக. அன்னாருடைய குடும்பத்தில் யா அல்லாஹ் எல்லா வகையான பரக்கத்தையும் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரயோசனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாரில் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவினுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்காக இஃப்தாருக்காக இன்னும் சஹருக்காக யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய சதகாக்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலும் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களின் உயிர்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியையும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிற்கு எல்லா வகையான பரக்கத்தையும் செய்வாயாக. யா அல்லாஹ், பொருளாதாரம் செழிப்பாக இந்த நாட்டில் வளர்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே இனங்களை ஒற்றுமையாக வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிவதற்கு முன்பதாக பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்களை நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத்தை எங்களுக்கு இலேசாக்குவாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களிலிருந்தும் எல்லா வகையான முசீபத்துக்களில் இருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபுல் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், ஒரு நோன்பாளியுடைய துஆ மறுக்கப்பட மாட்டாது என்று உன்னுடைய தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யா அல்லாஹ், எனவே கிருபையாளனே யா அல்லாஹ், குர்ஆனை சுமந்த உள்ளங்களும் ஹதீஸ்களை சுமந்த உள்ளங்களும் சின்னம் சிறார்களும் கூட உன்னிடத்தில் இந்த இஃப்தாருடைய வேளையிலே கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளை இந்த கால வழக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் நீ இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேஷ கிருபையினால் ஏற்று கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம வபாரிக் அலா கைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலைஹி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا تبالي بالألم، لا غدت فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமதான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விடுகை வருட மாணவி ஆயிஷா அலாவுத்தீன்.
يا حلا من هو ابتسم صار يروي كل روح، كنا بأخلاقه علم وين ما وده يروح، منه في رب اعتصام أضحى الأحباب نصوح، للوطن روح ودم.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.